அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம காரா பூந்தி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். ஸ்நாக்ஸ் வேணுன்னா கடைக்கு போகாமல் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. அளவுக்கு எந்த கப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அதே கப்பில் ரெண்டு கப்பு கடலை மாவுக்கு அரை கப் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக அதிகமாக எண்ணெய் குடிக்காமல் வரும். இதையும் வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நம்ம என்ன வீட்டில் மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணுறோமோ அந்த மிளகாய்த்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு பிஞ்ச் வந்து சமையல் சோடா, ஒரு பிஞ்ச் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம மாவு வந்து சலிச்சு சேர்க்கணும். அப்போ தான் வந்து நம்ம மாவு கரைக்கும் போது நல்லா கட்டிப்படாமல் நல்லா வந்து கரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சோன்னா இந்த மாதிரி வந்துடும். எடுத்ததுமே அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. அப்போ வந்து கட்டி பட்டுருச்சுன்னா கரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இந்த தோசை மாவு பதத்துக்கு நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம கரண்டியில் எடுத்து விட்டோன்னா மேலேருந்து கீழே வரும்போது நல்லா ட்ராப்பாக வந்து விழணும். அந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மேலேருந்து வரும்போது நீளமாக வரும், கீழே வந்து விழுகும் போது நல்லா நல்லா புள்ளியாக நல்லா ரவுண்டாக வந்து கீழே விழும். அந்த அளவுக்கு கரைச்சி எடுத்தோன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் மாவு. வாணலில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக விட்டோன்னா டக்குன்னு மேலே வந்துடணும். அந்த நம்ம வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும் சூடு. அதே மாதிரி நம்ம மாவு வந்து விடும்போது அடுப்பு வந்து ஃபுல் ஃப்ளேமில் இருக்கணும், தீ வந்து குறைக்கக்கூடாது. அப்போ தான் அந்த பூந்தி வந்து அதில் விழும்போது தனித்தனியாக பிரிஞ்சு ஓரமாக போயிடும். புதுசாக மேலேருந்து வர மாவு வந்து வேகிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி மெதுவாக ஒரு வடைக்கை எடுத்து அதில் ஊற்றி இந்த மாதிரி மெதுவாக தேய்ச்சி விட்டோன்னா சூப்பராக பூந்தி வந்து நல்லா உருண்டை உருண்டையாக விழுந்துடும். பாருங்கள், நம்ம போடும்போது நல்லா நுரை கட்டி வரும். இப்போ வெந்துடுச்சு, அதனால் நல்லா வந்து அந்த நுரையெல்லாம் கீழே போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை வெளியே எடுத்துடலாம்.
ஃபுட் கலர்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம நார்மலாக என்ன கலரில் வருதோ, ஏன்னா நம்ம வீட்டில் சாப்பிட போகிறோம் அவ்வளோதான். அதால் எப்படி வருதோ அதே மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லைன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், திரும்பவும் அதே மாதிரி தான் விடுறோம். நம்ம விடும்போது நல்லா சூடாக இருக்கணும் எண்ணெய். அடுப்பு வந்து ஃபுல் ஃப்ளேமில் இருக்கணும். அதுக்கப்புறமா கூட கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். இப்போ நல்லா ஒரு கைப்பிடி வேர்க்கடலை எடுத்து நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்குறேன். இது இதில் வந்து நிறைய சேர்த்துட்டோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நல்லா ஒரு லைட் ப்ரௌன் கலரில் செவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே வெளியே எடுத்துருங்க. அதே மாதிரி ஒரு கைப்பிடி கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்க்கணும், அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ இதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம பொரிக்க வேண்டியதெல்லாம் பொரிச்சாச்சு. இப்போ நம்ம எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ஒரு பாத்திரத்தில் நம்ம பொரித்த பூந்தி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நம்ம பொரித்த வேர்க்கடலை கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கோங்க. உப்பு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து மேலாப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக தூவிக்கோங்க. குழந்தைங்க இருந்தால் அது போடாமையும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏற்கனவே நம்ம உப்பு காரமெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா. இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி குலுக்கி மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா நம்மளோட சூப்பரான காரா பூந்தி வந்து ரெடி ஆயிடுச்சு. கடையில் ஸ்நாக்ஸ் வாங்காமல் இந்த சம்மர் லீவில் வீட்லேயே ரொம்ப ஈஸியாக குழந்தைங்களுக்குலாம் செஞ்சுக்கலாம். ரெண்டு கப் மாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோவுக்கு மேலே நமக்கு காரா பூந்தி கிடைக்கும். இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.